ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. என் தலைப்பை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க இல்லையா? உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பருவ வயசுல வந்து வரத்துக்குள்ளாரே எல்லா விஷயமும் நம்ம சொல்லி கொடுத்துடணுங்க. பெண் பிள்ளைன்னா கொஞ்சறத்துக்கும் செல்லம் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் கற்றுக்கணுங்க. குறிப்பாக டீனேஜ் வரப்பத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா அந்த வயசுல தான் அவங்களுக்கு வந்து நிறைய புது புது அனுபவங்கள்லாம் தெரிய வரும், உலகத்தை பார்ப்பாங்க, நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியணும் இல்லைங்களா? நம்ம குழந்தைங்க இல்லைங்களா? அதனால அந்த பொண்ணுங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. நான் ஏழு எட்டு விஷயம் சொல்றேங்க, உங்களுக்கு எது வந்து பயனுள்ளதா இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. குழந்தைங்களை வந்து பெண் குழந்தைகள் வந்து பாதுகாக்கப்படணும் இல்லைங்களா? நம்ம குழந்தைங்க நல்லா வந்து ஃபேஸ் பண்ண தெரியணும். உலகத்துல நல்லா நிறைய விஷயம் கத்துக்கிறாங்க, இருந்தாலும் நம்ம வந்து நல்லா வந்து கத்துக்கணும். அதே டைம்ல வந்து நல்ல பேர் எடுக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், சமூகத்துல நல்ல மதிப்பு மரியாதையோட இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் நம்மளுக்கு ம வந்து அந்த பெண் குழந்தைங்கனால கிடைக்கிற மகிழ்ச்சி. ஒரு அஞ்சாறு விஷயம் சொல்றேங்க, உங்களுக்கு பயனுள்ளதை எடுத்துக்கோங்க சரிங்களா? முதல்ல வந்து பெண் குழந்தைங்களுக்கு உடல் நலமும் சுயமரியாதையும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுதான் முதல் பாயிண்ட்டுங்க. முதல்ல வந்து உங்க பொண்ணுக்கு வந்து அவளோட உடல் நலத்தை பத்தி சொல்லி கொடுக்கணுங்க. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நம்ம புரிய வைக்கணுங்க. அதே மாதிரி வந்து தன்னோட உடலை பார்த்துக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கணும். யாராவது தப்பா நடந்துக்கிட்டா அதை தைரியமா சொல்லவும் வந்து கத்து கொடுக்கணுங்க. சுயமரியாதை தான் ஒரு பொண்ணுக்கு ரொம்ப பெரிய சொத்து இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லா விஷயமும் பெண் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. சொல்லி கொடுத்தாதான் அவங்க வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க சரிங்களா? இப்போ அந்த குழந்தைங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி தான் நிரந்தரமான செல்வம்னு சொல்லி கொடுக்கணுங்க. ரெண்டாவது பாயிண்ட் தான் என்னன்னா, படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நம்ம வந்து புரிய வைக்கணும். அவங்களுக்கு படிக்காம ஏனோ தானே இருக்காங்கன்னா சொல்லி புரிய வைக்கணும். நீங்க சொந்த காலில் நிக்கணும், அப்போ வந்து நல்லா படிக்கணும், அப்போதான் உங்களுக்கு சுயமரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வெறும் மார்க் மட்டும் வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லதும் நீங்க சொல்லி கொடுக்கணும். அதே போல புதுசு புதுசா விஷயங்களை கத்துக்கிறதுக்கும் ஆர்வம் காட்டணும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுங்க. படிக்கிறது மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் கத்துக்கணும்னு சொல்லி கொடுங்க. பேசிக்கா ஏதாவது ஒரு இது இருக்கணும், நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து நல்லா படிச்சாதான் தன்னோட சொந்த காலில் சம்பாதிக்க முடியும், நிற்க முடியும் அப்படிங்கிறது நாம தான் நாங்கள் புரிய வைக்கணும் சரிங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியெல்லாம் போறாங்க இல்லையா, நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் யார் இருக்காங்களோ அவங்கள மட்டும் தேர்ந்தெடுத்து பயண இது ப பழகுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணுங்க. நட்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆனா வந்து யாரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்துடக்கூடாது இல்லையா? ரொம்ப முக்கியம். அப்புறம் அழகை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. நல்ல குணம் உள்ள நேர்மறையான சிந்திக்கிற நண்பர்களை மட்டும் தேர்ந்தெடுக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? தப்பான குணங்கள் இருக்கவங்களா இருந்தா தள்ளி நிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. எல்லாமே உலகத்துல இருக்கும் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாம வந்து சொல்லி கொடுக்கணும் இல்லைங்களா? அடுத்தது என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், உண்மையை பேசுவதும் தைரியமா முடிவெடுக்கவும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்க. எப்பயுமே நீ உண்மைதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணுங்க. பயப்படக்கூடாது. தைரியமா வந்து ஏதாவது தப்பு நடந்தா கூட ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கணுங்க. எந்த விஷயத்திலையும் பயப்படாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். சரியான முடிவெடுக்கிற திறமையை வளர்த்துக்கிறதுக்கும் சொல்லி கொடுக்கணுங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருக்கும் தெரிஞ்சதாங்க. பெண் குழந்தைங்களுக்கு வந்து அவங்களே இப்ப நல்லா தெரிஞ்சது தெரியுது தெரியுதுன்னு சொன்னா கூட நம்ம கடமை இல்லைங்களா? அடுத்தது என்னன்னா சிக்கனமும் சேமிப்பும் அவங்களுக்கு கண்டிப்பா கண்டிப்பா சொல்லி கொடுக்கணுங்க. பணம் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்றது வந்து உங்க பொண்ணுங்களுக்கு புரியணும், சரிங்களா? எந்த குழந்தைங்களா இருந்தாலும் புரியணும். அதனால வந்து தேவைக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும், மிச்சம் இருக்கிறத சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசுல இருந்தே நம்ம எல்லாம் கற்றுக் கொடுக்கும்போது அவங்க அதை பழகிக்குவாங்க, அதுல இருந்து மாறி வர மாட்டாங்க, சரிங்களா? அப்ப வந்து அவங்களுக்கு இயல்பாவே சேமிக்கிற பழக்கம் வந்து எதிர்காலத்துல வந்துரும், சரிங்களா? எத் எத்தனை பழக்கம் நம்ம வந்து புதுசு புதுசா ப பார்த்தாலும் அதெல்லாம் வந்து பாரம்பரியமா நம்ம சொல்லி கொடுக்கறதுங்களா? அடுத்து முக்கியமா என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், மற்றவங்களை மதிக்கிறதுக்கும் உதவி செய்யறதுக்கும் சொல்லி கொடுக்கணுங்க. இப்ப வந்து என் எல்லார்கிட்டையும் வந்து மதிப்பா நடந்துக்கணும், மதிக்க கத்து கொடுக்கணுங்க. அதே போல வந்து உதவி செய்யற ஹெல்பிங் டெண்டன்சியை வந்து வளர்த்துக்கிறதுக்கும் சொல்லி கொடுக்கணும். மற்றவங்களுக்கு வந்து செய்யறதுல ஒரு சந்தோஷம் இருக்கு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணுங்க. தன் தோ தான் தோன்றித்தனமா இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கணுங்க. தன்னால முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அளவுக்கு மீறி செய்ய வேண்டாம், இருந்தாலும் அந்த மனப்பான்மையை வந்து சொல்லி கொடுக்கணும், சரிங்களா? அடுத்தது என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், தன்னம்பிக்கை தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. எதுலேயுமே வந்து ஊக்கமா இருக்கணும், எதுவுமே தன்னம்பிக்கையோட அணுகுனாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணுங்க. எப்பவுமே ஒரு தோல்வி இல்லாம நம்ம ஜெயிக்க முடியாது. தோல்வி என்ன வந்துச்சுன்னா அதை கண்டு பயப்படாம நாம வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கணுங்க. எப்பதான் வந்து ஏதாவது ஒரு மார்க்கே கம்மியாங்கிட்டாங்கன்னா நம்ம திட்டிகிட்டே இருந்தா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே போலதான் லைஃப்லயும் என்னால முடியுமா அப்படின்னு அவங்க வந்து பேக் அடிக்க கூடாது. நாம உன்னால முடியும் உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதே போல வாழ்க்கையிலயும் உன்னால நல்லா செய்ய முடியும், நல்லா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டே இருக்கணுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அறிவுரையாக எடுத்துக்க வேணாங்க. இதெல்லாம் வந்து பேஸுங்க. குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவோ ஒரு நல்ல அம்மாவோ இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்க வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைச்சு கொடுக்கறது அப்பா அம்மாவோடைய கடமை. அப்போ அவங்க வந்து பிற்காலத்தில் சந்தோஷமா இருப்பாங்க. சந்தோஷமா அவங்க இருக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷம் இல்லைங்களா? அதை தவிர அதை பார்க்கும்போது அதில் இருக்கிற இன்பம் வேற எதுலேயுமே இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் பேஸுங்க, ஒரு சமையல் மாதிரி, சமையல் கற்றுக்கிற மாதிரி.